இந்த உணர்வை கொண்டு வர்றது தான் ரமலான். ரமலானுடைய காலங்களில் இந்த உணர்வு நம்ம கொண்டு வரணும். அதிகமாக குர்ஆன், அதிகமாக துவா, அதிகமாக தொழுகை, இந்த மூணுடன். எனவே நான் இங்கே சொல்ல வந்தது, தொழுகையில் நான் முதல்ல என்ன சொல்கிறேன், ரமலானுக்கு முன்னால் நாம் என்ன செய்யணும்? முதல் காரியம் நல்ல ஞாபகத்தில் வைங்க, ரமலானை நாம் பார்க்குற பார்வை எப்படி இருக்கணும்? கண்ணியமான பார்வையாக இருக்கணும். ஒரு பொருளை நம்ம எப்படி பார்க்கிறோங்கிறத பொறுத்து தான் அந்த பொருளினுடைய பரக்கத்தை நம்ம அனுபவிக்க முடியும். தக்பீர் கட்டி நிற்கிற சஹாபாக்கள் தொழுகையில எங்க பார்த்தாங்க? முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பார்க்குறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் சஹாபாக்களை பார்த்தாங்க, சிரிச்சாங்க. நபி சிரிக்கிறாங்க. சஹாபிகள் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பார்த்தாங்கிறத விட இங்க ஒரு சட்டம் உங்களுக்கு தெரியும், தொழுகையில இருந்துட்டு